ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. கிராமத்து வாழ்க்கை, அதுவும் மேட்டூருக்குள்ளே. யாருக்கு வீடு கட்ட அதிர்ஷ்டம் இருக்குன்னு பார்ப்போம். நிறைய பேர் மேட்டூர், அரியபுரம், தென்காசிலேருந்து ஒரு 14-15 கிலோமீட்டர் வரும். பாருங்கள், மேட்டூர் சர்ச்சு நல்லா இருக்குது. அதுக்கு நேரே உள்ள இடம் தான். வாங்க இடத்த போய் பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். காரு எல்லாமே உள்ளே வரே போயிருங்க. அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். சூப்பரான லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா 8 சென்ட் நிலங்க. 8 சென்ட் நிலம். உள்ள வாங்க, யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு பார்ப்போம். ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்த பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா வருது. மொத்தம் 16 லட்ச ரூபா, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதான் இடம். பாட்டி நிற்க தான் வீடு, இடம். வீடு எல்லாமே இடிஞ்ச கண்டிஷன் வந்துட்டு இதுலேருந்து இடம் ஸ்டார்ட் ஆகுது. வீடை பார்த்தீங்கன்னா இதான் வீடு. வீட்டுக்கு ரேட்டு கிடையாது. நல்லா கட்டமாக இருக்குது. வீட்டை சுற்றி அங்கே கூட இடம் கிடக்கு. இதை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வீடு கட்டினா கட்டலாம். நல்லா அங்கே வர பின்ன வர இடம் கிடக்கு. நல்லா கட்டமான ஷேப்பில் தான் இருக்குது இடம். பாத்ரூமு இது எல்லாமே உங்கள் இடமா தான் இருக்கும். வாங்குனீங்கன்னா எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வடக்க பார்த்து வீடு கட்டலாம். இதை எடுத்தீங்கன்னா கார் வர உள்ளே வர இங்கே வர வந்துடும். அந்த மாதிரியான லொக்கேஷன். வந்து பாருங்கள், வீடு பிடிச்சா எடுத்துருவோம்.